அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus vastu, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. இன்று வந்து ஒரு அற்புதமான விஷயந்தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடந்த ஒரு ஒரு சில வருடங்களுக்கு முன்னாலேயே வந்து நான் வந்து ஒரு சில நல்ல தகவல்களை வந்து கொடுத்துருக்குறேன். அதில் வந்து ஒரு குறிப்பான முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் அந்த தாமிரபரணி ஆற்றுப்பாலம் அருகில் இருக்கக்கூடிய பழனி ஆண்டவர், அதாவது முருகர் பழனி ஆண்டவரை வந்து இன்று வந்து ஒரு தரிசனம் பண்ணணும். நம்ம வந்து ஒரு ரொம்ப நாள் ஆச்சு நான் வந்து சாமி கும்பிட வந்து, இன்றைக்கி வந்து நம்ம சாமி கும்பிட்டுருவோம் அப்படின்னு சொல்லி வந்தேன். ரொம்ப நாள் கழித்து அந்த நம்ம தண்டபாணி சித்தரையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வயதான ஒரு தாத்தா வந்து இருப்பாங்க. அந்த தாத்தா வந்து இப்போ கடந்த ஒரு மூன்று மாதங்கள் தாண்டி ஆயிடுச்சு, அவங்க வந்து காலமாயிட்டாங்க. அப்போது என்னமோ தெரியலை, எதற்காக நான் இங்கே வந்தேன்னு புரியலை. பட் ஏதோ ஒரு காரணத்திற்காக நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். எல்லா மக்களுமே வந்து நான் தி தினந்தோறும் வந்து ஒரு கோவிலுக்கு போங்க. அதிகாலையில் ஒரு கோயிலில் போய் ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களால் ஒதுக்க கோவிலுக்குன்னு ஒரு டைம் கொடுக்க முடியலை அப்படின்னா, நீங்கள் வந்து சில விஷயங்களை கடந்து போவதற்கு கூட நம்ம ஒரு நம்ம ஒரு மாற்றத்தை வந்து எளிதாக பெற முடியாது. அப்போது சரி, எதுக்காக நான் வந்து இப்போ இந்த வீடியோ பதிவில் நான் சில விஷயங்களை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். திருநெல்வேலி மாவட்ட மக்களாக இருந்தாலும் சரி, திருநெல்வேலி இப்போ அம்பாசமுத்திரத்தில் வசிக்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, இந்த கோவிலில் இருந்து வரக்கூடிய இரு இருந்த ஒரு தாத்தா, அழகான அவர் வந்து நீங்கள் உங்களுக்கெல்லாம் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. இப்போம்லாம் நம்ம மனிதர்கள் இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களை விட்டு விட்டு இல்லாத சில விஷயங்களை தேடி போகிறோம். நல்ல மனிதர்களை நம்ம முடிந்த வரைக்கும் கோவில் சார்ந்த சில விஷயங்களை வந்து நம்ம மக்கள் வந்து முக்கியமாக எடுத்து வந்து அதை நல்ல முறையில் கொண்டு போகணும். இப்போ நம்ம ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய, அதாவது திருநெல்வேலியிலேருந்து நீங்கள் அம்பாசமுத்திரம் வரீங்க அப்படின்னா கல்லிடைக்குறிச்சி தாண்டிய உடனே ஆற்றுப்பாலம் வரும். அந்த ஆற்றுப்பாலத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பழனி ஆண்டவர் ஆர்ச்சி அழகான முறையில் தெரியும். நான் வந்து இப்போ பழனி ஆண்டவருக்கு முன்னால் தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். சன்னதி தெரியுமா அப்படின்னா, நான் நிச்சயமாக வரக்கூடிய பௌர்ணமி அன்று ஒரு சின்ன ஏதாவது உங்களுக்கு ஒரு வீடியோகிராஃப் வந்து நான் பண்ணி அனுப்புகிறேன்.
எப்போ இங்கே உள்ள மக்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இப்போ அம்பாசமுத்திரத்திலே இருக்கிறீங்கன்னா, நான் இப்போ ரீசெண்டாக கூட மயிலேறி முருகர் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சூரசம்ஹார நிகழ்வுக்கு வீடியோ போட்டிருந்தேன் ஃபேஸ்புக்கில். இது போல் இந்த கோவிலினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, இந்த கோவிலினுடைய ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு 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 பெரிய ஒரு விஷயம் இருக்கும். அது இல்லாமல் அந்த கோவில்கள் வந்து நிச்சயமாக மிகவும் பழமை வாய்ந்த ஒரு கோவில். நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய, உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய கோவில் வந்து மிகவும் பழமை வாய்ந்த கோவில். ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழாம் வருஷம் வந்து இந்த கோவிலை நிறுவியிருக்காங்க. மிக மிக ஒரு இயற்கையான ஒரு அமைதியான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த கோவில். எல்லா மக்களுமே வாங்க. நிறைய, அதாவது இப்போ இந்த கோவிலுக்கு வரீங்கன்னா, இப்போ இந்த கோவிலினுடைய நிர்வாக பொறுப்புகள் அப்படிங்கிறது வந்து ஐயப்பன் அப்படிங்கிறவர் வந்து, நான் வந்து அவரை ஐயப்பராக பார்க்கல, முருகர் வந்து சபரிமலை ஒரு ஐயப்பரை வந்து இப்போ அந்த பொறுப்பை கொடுத்து அவரை வந்து பார்க்க சொல்லியிருக்கதா பார்க்குறேன். அவருடைய தொலைபேசி எண்கள் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது, அதாவது கோவில் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் இப்போ என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, பழனி ஆண்டவருக்கு வந்து இப்போ ஏதாவது நம்மளால் முடிஞ்ச பண்ணணும். இப்போ பௌர்ணமி தோறும் அன்னதானம் பண்ண போகிறாங்க, அதில் நானும் கலந்துக்கிட போகிறேன் நிச்சயமாக. இனிமேல் பௌர்ணமி தோறும் ஒரு பெரிய ஒரு பழனி ஆண்டவரை நோக்கி ஒரு நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணலாம். சார், வாஸ்துவுக்கு இதுக்கு சம்மந்தம் உண்டா? அதெல்லாம் கிடையாது. உடனே வந்து இந்த திசை பாதிக்கப்ப அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை. பழனி முருகரை நம்புங்க, முருகரை நம்புனா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நான் ஆணித்தனமாக சொல்கிறேன். கொஞ்சம் இந்த வீடியோ பதிவு காற்று அதிகமாக இருப்பதனால நான் அடுத்த வீடியோ பதிவில் நிச்சயமாக ஒரு நிறைய விஷயங்களை நான் உள்ளடக்கி சொல்கிறேன். ஒரு சித்தரும் மேக்சிமம் வந்து நீங்கள் கோவில் முருகர் சன்னிதானத்தில் பார்த்தீங்கன்னா முருகர் மட்டும்தான் இருப்பார். முருகருடன் இணைந்த சித்தர் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஒரு சில இடங்களை தவிர வேற இடங்கள்ல பார்க்க முடியாது. அதில் குறிப்பாக இந்த எங்கள் மண்ணின் பெருமை அப்படின்னு சொல்லலாம், திருநெல்வேலி மாவட்டத்தில் சித்தரோடு இணைந்த சித்தர் தான் முருகர், முருகர் தான் சித்தர். இதை இதை விட இதை வந்து ஒரு பெரிய உதாரணமாக நம்ம சொல்ல முடியாது. நிறைய பேர் வந்து சித்தரை தேடி போறீங்க. சித்தர் வந்து நிச்சயமாக சில விஷயங்களை வந்து உங்களுக்கு நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் சித்தரினுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும். அந்த வகையில் நான் சில விஷயங்களை உணர்ந்த தருணங்கள் அதெல்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு. நான் என்னுடைய பயணங்களில் நிறைய பார்த்துருக்கேன். உடனே வந்து ஒரே ஆன்மீக சம்பந்தமாக பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு நாட்டம் இல்லாமல் சில விஷயங்களை நம்ம எடுத்து கொண்டு போய் தான் ஆகணும். பழனி ஆண்டவர், நீங்கள் பழனியில் போய் ஒரு முருகரை பார்க்குறதுக்கும் இங்கே இருக்கக்கூடிய முருகரை பார்க்குறதுக்கும் ரொம்ப வேரியேஷன்லாம் கிடையாது. சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்களை நம்ம இப்போ திருப்பதி போகணும், ஒரு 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 எண்ணங்கள் இருக்கலாம். திருப்பதி பெருமாளை பார்க்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் திருப்பதி தான் நான் போய் பெருமாளை பார்ப்பேன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு சின்ன வேடிக்கையான விஷயம். நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோயிலுக்கு போங்க, அந்த பெருமாள் உங்களை திருப்பதி கூட்டு போவார். இப்போ ஒரு ஒரு முரு இப்போ பழனி போகணுமா, உங்களால் பழனி போக இயலவில்லை, என்னால் பழனிக்கு போக முடியாது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய முருகர் கோயிலுக்கு போங்க. நிச்சயமாக முருகர் வந்து உங்களை பழனியாக இருந்தாலும் சரி, திருச்செந்தூராக இருந்தாலும் சரி, திருப்பரங்குன்றமா, நீங்கள் எதை எண்ணுகிறீர்களோ அதை நிச்சயம் நிறைவேற்றுவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன் இந்த வீடியோ பதிவு அப்படின்னா, நீங்கள் வந்து எல்லாருமே வந்து எண்ணற்ற கோயில்களுக்கு போறீங்க. நான் பர்டிகுலராக சொல்லக்கூடிய கோவில்களுக்கு திருமணம் நடக்குமா, இல்லை குழந்தை பேர் வேணுமா, இது போல இல்லாமல் எண்ணிய விஷயம் நடக்கும், அவ்வளோதான். நான் சில கோவில்களை அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னா நான் அறிமுகப்படுத்தலை, நான் இதை வந்து சொல்லலை, என்னை முருகர் வந்து இந்த விஷயத்த சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு, நான் சொல்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் நீங்கள் முடிந்த அளவு வரும்போது இன்கேஸ் இப்போ என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, பழனி ஆண்டவரை venus vastu சொன்னால் சரியாக இருக்கும் அப்படின்னு நம்புறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வரும்போது நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அந்த தொலைபேசியில் அழைத்து இந்த உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் அவர் சொல்லுவார். அவர் அந்த கோவிலை இப்போ இப்போ பொறுப்பில் இருக்கக்கூடிய அவர் ஐயப்பன் சார் வந்து உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் வந்து எடுத்து அழகான முறையில் சொல்லுவாங்க. வரும்போது அந்த கோவிலுக்கு தேவையான சின்ன சின்ன விஷயங்களை பண்ணுங்க. நம்மால் முயன்றதை பண்ணலாம் இல்லையா? ஒரு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், ஒரு ஒரு ப ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி கொடுக்கலாம், ஒரு பாத்திரங்கள் வாங்கி கொடுக்கலாம். நாங்கள் எவ்வளவோ இடங்கள்ல நிறைய எங்கள் டீம் சார்பாக அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கோம், அன்னப்பிரசாதம் போட்டுட்ருக்கோம். வெகு விரைவில் நான் வந்து இதை எங்கள் கவனத்தில் கொண்டு போய் முடிந்த அளவு இதை நான் முருகர் வந்து இதை நடத்துவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் இதை இந்த பயணத்தை வந்து தொடங்கியிருக்கேன். நிச்சயமாக பௌர்ணமி தோறும் இனிமே வந்து ஒரு மாற்றம் இருக்கும். பௌர்ணமி தோறும் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு நிகழ்வோடு பழனி முருகரின் ஒரு ஆசீர்வாதத்தோடு, நான் இப்போ ரீசெண்டாக ரொம்ப நாளாக இப்போ பழனி போய் ரொம்ப நாள் ஆச்சு. என் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்த ஒரு விஷயம். அப்போ இன்று நான் வந்து பழனி முருகரை பார்த்த ஒரு நம்பிக்கையோடு வாஸ்து சார்ந்த விஷயங்களை நான் அடுத்த வீடியோக்களில் நிச்சயமாக சொல்கிறேன். இன்று வந்து இது ஒரு முக்கியமான அப்டேட்டு. முதல்ல வந்து உள்ளூர் மக்களாக இருக்கீங்கன்னா உள்ளூர் மக்கள் அதை கொஞ்சம் கவனிங்க. அம்பாசமுத்திரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் பின்பற்றுங்க. இப்போ நிறைய முருகர் வந்து யாரையும் வரவழைக்க மாட்டார். ஆனால் அவர் அவராகவே சில விஷயங்களை எடுத்துட்டு போவார். அந்த வகையில் ஒரு அடியேனாக நான் வந்து இன்ன இன்று வந்து முருகரை பற்றி பேசக்கூடிய ஒரு ஒரு எனக்கு ஒரு வாய்ப்பாக நான் நினைஞ்சு எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான். அது அவர் கொடுத்த வாய்ப்பாக நான் எண்ணி சில நல்ல விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். எந்த ஒரு விஷயத்துக்கும் பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தயவு செய்து கோவிலை பயன்படுத்தாதீங்க, பரிகாரம் பண்ணாதீங்க. கோவிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, நல்லா முருகரை பார்க்குறீங்களா, முருகர் முன்னால் உட்காருங்க, நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, நிறைய அவர்கிட்ட கேளுங்க. முருகர் பேசக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அப்போ நீங்கள் நிறைய விஷயங்களை உணர்ந்து வீனஸ் அப்படிங்கிற ஒரு நான் உருவாகியிருக்கேன் அப்படின்னா எல்லாமே முருகர் தான். நான் இந்த இடத்துல உட்காந்து பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கும் முருகர் தான் காரணம். இதற்கு மேலே முருகரை பற்றி பாட நிறைய விஷயங்கள் இருக்குது, வரும் நாட்களில் பார்ப்போம். முருகரை வந்து இப்போ உங்களுக்கு ஆக்சுவலாக நான் வந்து பௌர்ணமி அன்று ஒரு சிறப்பு அலங்காரத்தோடு வாய்ப்பு இருந்தால் நான் எங்கேயும் முடிந்த அளவு வரு வந்துடுவேன். வராத பட்சத்தில் நான் எப்படியாவது ஒரு வீடியோ கவரேஜ் யார் மூலமாவது பண்ணி நான் உங்களுக்கு இந்த கோவிலினுடைய ஒரு சில நல்ல தகவல்களை நான் இன்னும் மெருகேற்றி நான் சொல்கிறேன். சும்மா வந்து பெரிய பெரிய கோவில்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் சின்ன முதல் படியிலிருந்து நீங்கள் வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி போகணும். இப்போ ஒரு எளிதான ஒரு விஷயம், ஒரு ஒரு சின்ன ஒரு அதாவது உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா சின்ன விஷயத்துலேருந்து நீங்கள் பெரிய விஷயத்துக்கு போகணும். டைரெக்டாக பெரிய விஷயத்துக்கு போகணும், எல்லாமே சரியாயிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை விட்டு நீங்கள் முதல்ல இங்கே இருக்கக்கூடிய வெளியூர்லேருந்து வருவீங்க இல்லையா, இப்போ என்னை பார்க்குறதுக்கு எவ்வளோ பேர் வரீங்க. வர்ற மக்கள் வந்து சற்று கொஞ்ச நேரம் அந்த கோவிலுக்கு வந்து பார்த்துட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நிச்சயமாக உணரலாம். அவ்வளோதான். ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஏதோ கரெக்டாக சரி, பார்ப்போம்.